ஓம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இது வந்து நம்மளே அரைச்சது வசிய மையி. இந்த வசிய மையி வந்து எது எதுக்கு பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த மை வந்து வசியம்னு சொல்லி சொன்னால் தெய்வ வசியம். தெய்வ வசியம்னா அந்த மையை வந்து நீங்கள் நெத்தியில் இப்போ வந்து ஒரு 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 அன்டைமில் போகிறீங்க, ஒரு காலையில் எழுந்திரிச்சு ஒரு அன்டைமில் வேலைக்கு போகிறீங்க, இல்லை நம்ம வீட்டுக்குள்ளே வந்து நம்மளுக்கு சரியாக தூங்க முடியல, சரியாக சாப்பிட முடியல, நம்ம உடம்பு வந்து கொஞ்சம் உளைச்சலாக இருக்குது, எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னும் போது இது தெய்வ வசிய மை. இந்த மையை வந்து நீங்கள் நெத்தியில் வச்சுட்டு தூங்கும் போதோ செய்யும் போதோ பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தீய சக்தியும் உங்கள்கிட்ட வேலை செய்யாது. எந்த ஒரு ஒரு கண் திருஷ்டியாக இருக்கட்டும், ஓமளிப்பாக இருக்கட்டும், தீய சக்தியாக இருக்கட்டும், எதுவும் உங்களுக்கு வந்து நாடாது. நல்லா தூக்கம் வரும். எந்த ஒரு காரியத்துக்கு போனாலும் இந்த மையை நீங்கள் வச்சுட்டு போகும்போது ரொம்ப பிரமாதமாக வேலை செய்யும். ரொம்ப எல்லா தெய்வம் வந்து உங்களுக்கு வந்து பக்கபலமாக இருக்கும். அந்த மாதிரி வந்து இது ஒரு தெய்வ வசிய மை. கிட்டத்தட்ட வந்து ஒரு 18 மூலிகை கொண்டு அரைச்சி எடுத்து இது வந்து கிட்டத்தட்ட 48 நாள் வந்து பெரிய ஒரு டப்பாவில் வந்து வச்சு உரு ஏற்றி சரி பண்ணி நாங்கள் சின்ன சின்ன டப்பாவில் வந்து நாங்கள் அடைச்சி வச்சுருக்கோம். வேணுன்ற நபர்கள் வந்து கீழே தெரிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம்.